வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கொள்ளு பார்லி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காலையில் காஃபி டீக்கு பதிலாக இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரலாம். இந்த கஞ்சி சாப்பிட்றதுனால சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், உடல் எடையும் குறையும். அதே சமயம் சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும் இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஸோ உடம்பு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கொள்ளு பார்லி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா அப்படியே படபடன்னு பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கொள்ளு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். செரிமானத்துக்கும் நல்லது, அதே சமயம் வெயிட் குறைக்கிறதுக்கும் மிளகு சீரகம் வந்து ஹெல்ப் பண்ணும், சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதுக்காக இந்த பட்டை, மிளகு, சீரகம் இது மூணும் சேர்த்துருக்கோம். கொள்ளு வந்து நல்லா வறுபட ஆரம்பிச்சதும் இதை சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். முதலே சீரகம் மிளகு சேர்த்துட்டோம்னா ரொம்ப கருகி போன மாதிரி ஆயிரும். அதனால் முக்கால் பதம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இந்த மிளகு சீரகத்தை சேர்த்து வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆறுனது மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். பார்லி அரிசி நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கொள்ளு பொடியிலேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டம்ளரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மெஷரிங் கப்பில் கால் கப் அளவு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். வெறும் அது வந்து கொள்ளு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்லி வறுத்தது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை பங்கு கொள்ளு வந்து ஒரு பங்கு எடுத்திங்கன்னா பார்லி வந்து அரை பங்கு எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் நீங்கள் ஒன்றா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து தனித்தனியாக தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆறு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். பக்கத்தில் வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா டக்கு நம்ம அந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கனால நல்ல வாசனையாக இருக்கும்.
இப்போ இதில் ஒரே ஒரு பூண்டு பல், அதாவது பெரிய பல்லாக ஒரு பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வெந்தயத்தூள் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ என்கிட்ட பொடி இருந்ததுனால நான் வந்து அதை சேர்த்துருக்கேன். ஏன்னா கொள்ளு வந்து சூடு, அந்த சூட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட் சாப்பிட்றவங்களா இருந்தால் மஞ்சத்தூள் வந்து சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதில் போட்டிருக்க எல்லா பொருளுமே சுகர் சாப் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். கொள்ளு வந்து சுகருக்கு அவ்வளோ நல்லது. கொள்ளு, பார்லி, பட்டை, பட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்சுலின் உற்பத்தியை நல்லா தூண்டும், அதுக்காக பட்டை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மிளகு, சீரகம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு நல்லது. சுகர் லெவலும் சீரகம் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கெட்டியாயிட்டே வருதா. இப்போ இந்த ஸ்டேஜில் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொள்ளு பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகி வரும். அதனால் பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும், கொதிக்கட்டும். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நீங்கள் விட்டுறலாம். இடை இடையில நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடியில் வந்து இந்த பவுடர் தங்கிக்கிறோம். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சி இதை சாப்பிட்றவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா கொள்ளு வந்து எடுத்துக்கும் போது தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தேவையில்லாத நீர் எல்லாமே போகும். அதே மாதிரி பார்லி எடுத்துக்கும் போதும் நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த கெட்ட கழிவுகள் எல்லாம் அந்த யூரின் வழியாக வெளியே போகும். அப்போ தான் உங்களுக்கு உடம்பு வெயிட் வந்து குறையும். அதனால் கண்டிப்பாக தண்ணி எவ்வளோ தூரம் குடிக்கணுமோ குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டே இருங்க. இப்போ வந்து பார்லி இல்லை, வெறும் கொள்ளு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே போட்டு பார்லி இல்லாமல் நீங்கள் வெறும் கொள்ளு கஞ்சியாகவும் சாப்பிட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் பார்லியோட சேர்த்தும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சளி பிரச்சனைக்குமே நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் உள்ள பொருள் எல்லாமே சளிக்குமே நல்லா கேட்கும். கொள்ளு, மிளகு, சீரகம் எல்லாமே வந்து சளி பிரச்சனைக்குமே சாப்பிட்றது நல்லா கேட்கும். சளிக்குமே உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இன்னுமே நல்லா கொதிக்கட்டும், நல்ல வாசனையாக இருக்கும் இந்த கொள்ளு கொதிக்கும் போது. இப்போ நமக்கு கொள்ளு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே பளபளன்னு வரும். அதே சமயம் ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே நுறையா வரும். அப்போ அந்த சமயம் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது சிம்மில் விட்டுருங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா வற்றி போயிடும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு, அமர்த்திடலாம். அருமையான த்ரீ இன் ஒன் கொள்ளு பார்லி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சளி பிரச்சனை, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சுகர் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.